விக்கிரவாண்டியில் பனிரெண்டு மணி நேர நிலவரப்படி நாற்பத்து ஆறு சதவீத வாக்குப்பதிவு அங்கு பதிவாகி இருக்கிறது. காலை ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கிய நிலையில் ஐந்து மணி நேர நிலவரப்படி நாற்பத்து ஆறு சதவீத வாக்குகள் அங்கு பதிவாகி இருக்கிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் சிவச்சந்திரன். சிவச்சந்திரன், விவரங்கள்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக, பாமக, நாம் தமிழர் உள்ளிட்ட இருபத்தி ஒன்பது பேர் வந்து களத்தில் உள்ளனர். இந்நிலையில தான் இந்த வாக்குப்பதிவானது இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. வாக்கு அதாவது இந்த தொகுதியில் உள்ள இருநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குச்சாவடி மையங்களும் பார்த்தீங்கன்னா வாக்காளர்கள் வந்து இன்று காலை முதலே பார்த்தீங்கன்னா நீண்ட வரிசையில் நின்று தற்போது வெயிலையும் பொருட்படுத்தாமல் நீண்ட வரிசையில் நின்று வாக்களித்து வருகின்றனர். இன்னும் தற்போது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு மணி நிலவரப்படி இந்த தொகுதியில வந்து அதாவது நாற்பத்தி ஆறு சதவீதம் வாக்கானது பதிவாகியுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் பேர் வந்து வாக்களித்திருக்காங்க. தொடர்ந்து ஏராளமானோர் வந்து நீண்ட வரிசையில் நின்று வாக்களித்து வரும் காட்சியை நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இந்த வாக்கு வாக்களிப்பானது அமைதியான முறையில் நடைபெற்று வரும் நிலையில இந்த தொகுதியில பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது காவலர்கள் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வராங்க. முப்பது ரோந்து வாகனமும் அந்தந்த பூத்துகளுக்கு ரோந்து பணிகளும் ஈடுபட்டு வருவதாக நம்ம பார்க்க முடிகிறது. தற்போது வரை பார்த்தீங்கன்னா இந்த வாக்குப்பதிவானது அமைதியான முறையில நடந்து வருவதை நாம் பார்க்கிறோம்.
சிவச்சந்திரன், உங்களுடைய தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.